கொள்ள முடிந்தது. இந்த மக்கள் தலை நிமிர முடியாமல் இருப்பதற்கு, இவர்கள் தன்மானத்தோடு வாழ முடியாமல் இருப்பதற்கு, இவர்கள் வாழ்க்கையிலே மேம்பட முடியாமல் இருப்பதற்கு, இவர்கள் விழிப்புணர்வு பெற்றவர்களாக வளர முடியாமல் இருப்பதற்கு மிக பெரும் தடை கல்வி இல்லாமைதான். எனவே இவர்களுக்கு கல்வி கண்களை திறக்க வேண்டும் என்று மூன்று மைல்களுக்கு இடையிலே ஒரு ஆரம்ப பள்ளியை திறக்க வேண்டும், ஐந்து மைல்களுக்கு இடையிலே ஒரு நடுநிலை பள்ளியை அல்லது உயர்நிலை பள்ளியை திறக்க வேண்டும் என்று ஆணையிட்டு அவர் முதலமைச்சராக இருந்த அந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறக்க செய்தவர் பெருந்தலைவர் KAMARAJAR அவர்கள். ராஜாஜி இழுத்து மூடிய இரண்டாயிரத்தி ஐநூறு பள்ளிகளையும் திறக்க வைத்தார். அது இல்லாமல் பனிரெண்டாயிரம் பள்ளிகளை புதிதாக உருவாக்கினார். அதனால்தான் Thirumavalavan இன்றைக்கு இந்த மேடையிலே நிற்க முடிகிறது. Thirumavalavan இந்த மேடையிலே இன்றைக்கு